अयोध्यापुरनेतारं मिथिलापुरनायिकां राघवाणामलङ्कारं वैदेहानामलङ्क्रियां रघूणां कुलदीपं च निमीनां कुलदीपिका सूर्यवंशसमुद्भूतं सोमवंशसमुद्भवां पुत्रं दशरथस्याद्यं पुत्रीं जनकभूपतेः वसिष्ठानुमदाचारं सदानन्दमदानुगां कौसल्यागर्भसम्भूतं वेदिगर्भोदितां स्वयं पुण्डरीकविशालाक्षं स्फुरदिन्दीवरेक्षणां चन्द्रकान्ताननाम्बोजं चन्द्रबिम्बोपमाननां मत्तमादङ्गगमनं मत्तहंसवधूगतां चन्दनार्द्रभुजामद्यं कुङ्कुमार्द्रभुजस्थलीं चापालङ्कृतहस्ताब्जं पद्मालङ्कृतपाणिकां शरणागतगोप्तारं प्रणिपादप्रसादिकां कालमेघनिभं रामं कार्तस्वरसमप्रभां दिव्यसिंहासनासीनं दिव्यस्रग्वस्त्रभूषणाम् अनुक्षणं कटाक्षाभ्याम् अन्योन्येक्षणकाङ्क्षिणौ अन्योन्यसदृशागारौ त्रैलोक्यगृहदम्पती इमौ युवां प्रणम्याहं भजाम्यत्यकृतार्थदाम्। अनेन स्तौति यः स्तुत्यं रामं सीतां च भक्तितः तस्य तौ तनुतां पुण्याः सम्पतः सकलार्थदाः। एवं श्रीरामचन्द्रस्य जानक्याश्च विशेषतः कृतं हनुमता पुण्यं स्तोत्रं सद्यो विमुक्तितं। श्री आञ्जनेयकृतम् इदं श्रीसीतारामस्तोत्रं। यः पठेत् प्रातरुत्थाय सर्वान् कामानवाप्नुयात्। ஆஞ்சநேயரால் இயற்றப்பட்ட இந்த சீதாராம ஸ்லோகம் ஸ்ரீராமர் சீதை இருவரையும் சேர்த்து போற்றுகிறது. ஒவ்வொரு ஸ்லோகமும் முதல் வரி ஸ்ரீராமர் பற்றியும், இரண்டாவது வரி சீதையை பற்றியும், அதே போல் மூன்றாவது வரி ஸ்ரீராமரை பற்றியும், நான்காவது வரி சீதையை பற்றியும் அமைகிறது. இந்த நான்கு வரிகள் கொண்ட ஸ்லோகங்களில் ஸ்ரீராமர் சீதை இருவரின் குலப்பெருமை, அருங்குணங்கள், ரூபமாதுரியம் எல்லாவற்றையும் அழகுற ஆஞ்சநேயர் சொல்லியிருக்கிறார்.
அயோத்தி நகரின் தலைவர், மிதிலையின் நாயகி, ரகுகுலத்தின் ஆபரணம், நிமிக்களின் குலத்திற்கு ஆபரணம், ரகுகுலத்தின் ஒளிவிளக்கு, நிமி வம்சத்தின் குலதீபம், சூரிய வம்சத்தில் தோன்றியவர், சந்திர வம்சத்தில் தோன்றியவள், தசரதரின் தவப்புதல்வர், ஜனகரின் அன்பு மகள், வசிஷ்டரை குலகுருவாக வரிந்து அவர் சொற்படி நடந்தவர், சதானந்தரை குலகுருவாக கொண்டு அவர் விருப்பத்தின்படி நடந்தவர். கௌசல்யின் மகனாக பிறந்தார். யாக தளத்திலிருந்து தானே உதித்தவள். தாமரை கண்களை உடையவர், மலர்ந்த இந்திவர புஷ்பம் போன்ற கண்களை உடையவள். சந்திரனின் காந்தியை ஒத்த குளுமையான ஒளியுடைய முகமுடையவர், சந்திரன் போன்ற முகமுடையவள். யானை போன்ற கம்பீரமான நடையுடையவர், அன்னத்தைப் போன்று அழகாக நடப்பவள். மார்பில் சந்தனம் பூசுபவர், குங்குமத்தினால் தன்னை அலங்கரித்துக் கொள்பவள். வில்லேந்திய கையை உடையவர், தாமரை மலரை ஏந்திய கையுடையவள். சரணமடைந்தவர்களை ரட்சிப்பவர், பக்தியால் மகிழ்ச்சி அடைபவள். கார்மேகம் போல் நிறமுடையவர், தங்கம் போல ஜொலிப்பவள். திவ்யமான சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர், தெய்வீகமான வஸ்திரங்களையும் மாலைகளையும் அணிந்தவள். ஒவ்வொரு க்ஷணமும் அவளை கடாட்சிக்கிறார். அவரின் கடாட்சத்தை அவள் அன்போடு வரவேற்கிறாள். மூவுலகிற்கும் உதாரணமாக விளங்கும் தெய்வீக தம்பதியான இவர்களை நான் பக்தியுடன் சரணடைந்து போற்றுகின்றேன். ஸ்ரீராமரையும் சீதையையும் இந்த ஸ்லோகங்களைச் சொல்லி வழிபடுபவர்கள் அவர்களின் அருளுக்கு பாத்திரமாவார்கள். அவருடைய அவர்களுடைய துன்பங்கள் நீங்கும், எல்லா நலன்களையும் பெற்று இன்புறுவர். அதிகாலை வேளையில் இதை பாடி துதிப்பவர்களுக்கு எல்லா ஆசைகளும் பூர்த்தியாகும். ஜெய் ஸ்ரீராம்.